திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தெய்வத்தின் மேல் சமயம் வேறில்லை, சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் தாமரை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது
பன்னிரெண்டாம் திருமுறை சேக்கிழார் எம்பெருமானார்
பன்னிரெண்டாம் திருமுறை பெரிய புராணம். சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்தது.
அருளிய பெரிய புராணம்.
இந்த பெரிய புராணத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது எழுபத்தி நாலு
கோச்செங்கட்
கோச்செங்கட் சோழ நாயனார். இந்த கோச்செங்கட் சோழ நாயனார் என்னெல்லாம் செய்தார்ன்றத
வரலாறு புராணம் புராணம்
இந்த நம்ம சேக்கிழ எம்பெருமான் பதினெட்டு பாடல்களில் சொல்லியிருக்காரு. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை அருளிய பெருமையினால் இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கப்பெற்றது. அதை அழகாக சேக்கிழ எம்பெருமான் ஊர்தோறும் சென்று
புராணம் புராண இடையில பாட்டு
இந்த வரலாறுகளை எல்லாம் சேகரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. இதை நம்ம சே சேக்கிழ எம்பெருமானுக்கு நன்றி மிக சொல்லி இதையெல்லாம் படிங்க, கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுடைய வீட்டில் இருக்கிற துன்பம் துயரங்கள்லாம் விலகும். பெரிய புராணம் படிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா பிறதெல்லாம் வடமொழியிலிருந்து தமிழில் வந்தது. இந்த பெரிய புராணம் மாத்திரம்தான் தமிழ்லேயே உருவாக்கப்பட்டது. இது சிவபெருமான் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கொடுத்த தமிழ்.
அடியெடுத்து கொடுத்தாரு
தமிழில் வந்து இங்கே வேறு எந்த மொழி விளக்கமும் தேவை கிடையாது.
சேக்கிழார்.
தமிழில் அருமையான இது உள்ள பெரிய புராணம் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம பாடி பணியணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ அவர் பாடலில் கொடுத்துருக்கிறத பார்ப்போம். எழுபத்தி நாலு கோச்செங்கட் சோழ நாயனார் புராணம்.
புராணம்.
துளையில் புறவின் நிறை அளித்த சோழர் உரிமை சோனாட்டில் அலையில் தரளும் அகிலொடு சந்து அணிநீர் பொன்னி மணி கொழிக்கும் குளையில் பெருகும் சந்திர தீர்த்தத்தின் மருங்கு குளிர் சோலை நிலையில் பெருகும் தருமிடைந்த நெடுந்தன்கானம் ஒன்றுளதால் அப்பூங்கானில் வெண்ணாவல் அதன் கீழ் முன்னால் அரிதேடும் மெய்ப்பூங்கழலார் வெளிப்படலும் மிக்க தவத்து ஓர் வெள்ளானை கைப்புனலும் முகந்து ஆட்டி கமழ் பூங்கொத்தும் அணிந்து இறைஞ்சி மைப்பூங்குவளை களத்தாரை நாளும் வழிபட்டு ஒழுகுமால் ஆன செயலால் திரு ஆனைக்கா என்று அதற்கு பெயர். ஆக ஞானம் உடைய ஒரு சிலந்தி நம்பர் செம்பொன் திருமுடி மேல் கானல் விரவும் சருகு உதிரா வண்ணம் கலந்த வாய் நூலால் மேல் நல் திருமேல் கட்டி என விரிந்து செறிய புரிந்து உளதால் நன்றும் இழைத்த சிலம்பி வலை பரப்பை நாதன் அடி வணங்க சென்ற யானை அனுசிதம் என்று அதனை சிதைக்க சிலம்பிதான் இன்று களிற்றின் கரம் சுழவிற்று என்று மேலே இழைத்த அதனை அன்று கழித்த பிற்றை நாள் அடல் வெள்ளாளை அழித்தால்
விரிந்து கரம் அழித்தார்.
எம்பிரான் தன் மேனியின் மேல் சருகு விழாமை யான் வருந்தி உம்பர் இழைத்த நூல் வளையம் அழிப்பதே என்று உறுத்து எழுந்து விம்பி சிலம்பி துதிக்கையினால் புக்கு கடிப்ப வேகத்தால் கும்ப யானை கை நிலத்தில் மோதி குலைந்து வீழ்ந்ததால்
என்று எழுந்து விழுந்ததால்
தரையில் புடைப்ப கைப்புக்க சிலம்பி தானும் நீ உயிர் நீங்க மறையில் பொருளும் தரும் ஆற்றல் மத யானைக்கும் வரம் கொடுத்து முறையில் சிலம்பிதனை சோழர் குலத்து வந்து முன் உதித்து நிறையில் புவனம் காத்து அளிக்க அருள் செய்த அருள நிலத்தின் கண் தொன்மை தரு சோழர் குலத்து அரசனாம் சுபதேவன் தன்னுடைய பெருந்தேவி கமலாவதி உடன் சார்ந்து மண்ணு புகழ் திருத்தில்லை மன்று ஆடும் மலர்பாதம் சென்னி உறப்பணிந்து ஏத்தி திருப்படிக்கீழ் வழிபடுநாள் மக்கள் பேர் இன்மையினால் மாதேவி வரம் வேண்ட செக்கர் நெடும் சடை கூத்தர் திருவுள்ளம் செய்தலினால் மிக்க திருப்பணி செய்த சிலம்பி குலவேந்து மகிழ் அக் கமலாவதி வயிற்றில் அணிமகவாய் வந்து அடைய.
அழைக்க நிலத்தின் திருப்படி
இந்த இந்த வரலாறை கேட்குறவங்களுக்கெல்லாம் குழந்த வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்த வரம் கிடைக்கும். அழகான அந்த அம்மா குழந்தை இல்லைன்னு சொல்லி தவமாக தவம் இருந்தாங்க. அந்த சிலந்தி வந்து அந்த அம்மாவோட வயிற்றுல வந்து பிறக்குது. கழையார் தோழி கமலாவதி தன் பால் கர்ப்ப நாள் நிரம்பி விழைவார் மகவு பெற அடுத்த வேலை அதனில் காலம் உணர் பழையார் ஒரு நாழிகை கழித்து பிறக்குமேல் இப்பசும் குழவி உழையார் புவனம் ஒரு மூன்றும் அளிக்கும் என்ன ஒள் இழையார்.
பிறவாது ஒரு நாழிகை கழித்து என் பிள்ளை பிறக்கும் பரிசு என் கால் உர ஆர்த்து எடுத்து தூக்கும் என உற்ற செயல் மற்று அது முற்றி அறவணார்கள் சொல்லிய காலம் அணைய பிணி விட்டு
ஒரு ஆற்று எடுத்து அணைய பிணிவிட்டு அரும்பழியை
அருமணியை இரவாது ஒழிவாள் பெற்று எடுத்து என் கோட் செங்கண்ணனோ என்றாள்.
பெற்று கண்ணனோ
தேவி புதல்வர் பெற்று இறக்க செங்கோல் சோழன் சுபதேவன் ஆவி அணைய அரும்புதல்வன் தன்னை வளர்த்து அங்கு அணிமகுடம் மேவும் உரிமை முடி கவித்து
தேவி இறங்க சுபதேவன் தன்னை வளர்த்து அங்கு தானும் இருந்தவத்தின் தானும் நெறிய
தானும் விரும்பு பெருந்தவத்தின் தாவில் நெறியைச் சென்று அடைந்து தலைவர் சிவலோகம் சார்ந்தான்.
தான்
கோதை வேளார் கோச்செங்கட் சோழர் தாம் இக்குவலயத்தில் ஆதிமூர்த்தி அருளால் முன் அறிந்து பிறந்து மண் ஆழ்வார் பூதநாதன் தான் மகிழ்ந்து பொருந்தும் பெரும் தன் சிவாலயங்கள் காதலோடும் பல எடுக்கும் தொண்டு புரியும் கடன் பூண்டார். ஆனைக்காவில் தாம் முன்னம் அருள் பெற்ற அதனை அறிந்து அங்கு மானை தரித்த திருக்கரத்தார் மகிழும் கோயில் செய்கின்றார். ஞானச் சார்வாம் வெண்ணாவல் உடனே கூட நலம் சிறக்க பானல் களத்து தம் பெருமான் அமரும் கோயில் பணி சமைத்தார்.
சிறக்க வானல் களத்து
மந்திரிகள் தமை ஏவி வள்ளல் கொடை அனப அனபாயன் முந்தை வரும் குல முதலோர் ஆய முதல் செங்கணார் அந்தம் இல் சீர் சோணாட்டில் அகல் நாடுதோறும் அணியார் சந்திர சேகரன் அமரும் தானங்கள் பல சமைத்தார். அக்கோயில் தோறும் சிவனுக்கு அமுதுபடி முதல் ஆன மிக்க பெரும் செல்வங் விருப்பினால் மிக அமைத்து திக்கு அனைத்தும் தனி செங்கோல் முறை நிறுத்தி தேர் வேந்தர் முக்கண் முதல் நடம் ஆடும் முதல் தில்லை முன்னினார் திரு ஆர்த்த செம்பொன்னின் அம்பலத்தே நடம் செய்யும் பெருமானை அடிவணங்கி பேரன்பு தலை சிறப்ப உருகா நின்று உளம் களிப்ப தொழுது ஏத்தி உறையும் நாள் வருவாய்மை மறையவர்க்கு மாளிகைகள் பல சமைத்தார். தேவர் பிரான் திருத்தொண்டில் கோச்செங்க செம்பியர்கோன் பூவாலயம் பொது நீக்கி ஆண்டு அருளி புவனியின் மேல் ஏவிய நல் தொண்டு புரிந்து இமையவர்கள் அடிபோற்ற மேவினார் திருத்தில்லை வேந்தர் திருவடி நிழல் கீழ்.
பொது நீக்கி
கருநீல மிடற்றார் செயல் செய்ய கழல் அடிநீழல் சேர வரு நீர்மை உடைய செங்கண் சோழர் தம் மலர்த்தாள் வாழ்த்தி தரு நீர்மை இசை
வரும் நீர்மை கொன்று கொல் யாழின் தலைவராய் உலகம் ஏ நீலகண்ட பாணர் திறம் இனி செப்பல் வரே.
கொல் யாழின் தலைவராய் உலகம் ஏத்தும் திருநீலகண்ட பாணர் திறம் இனி செப்பலுற்றேன். இதுக்கு அடுத்து வரப்போகிற வரலாறை சொல்கிறாரு.
நீலகண்ட
இப்போ அருமையான நம்ம கோச்செங்கட் சோழனுடைய வரலாறை பார்ப்போம். சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி அருளி செய்த திருத்தொண்டர் தொகையில் கோச்செங்கட்சோழ நாயனார் தென்னவனாய் உலகாண்ட செங்கனார்க்கு அடியேன் அப்படின்னு எழுபத்தி நான்காவது அடியாரா வராரு.
அடியே
சோழ நாட்டில் காவிரி ஆற்றங்கரையில் சந்திர தீர்த்தத்தின் அருகில் ஒரு காடு. அந்த காட்டில் அந்த கானகத்தில் முன்காலத்தில் இறைவர் சிவலிங்கமாக வெளிப்பட்டு அருளினார். அச்சிவலிங்க பெருமான் ஒரு வெண்ணாவல் மரத்திடையில் அந்த ஆற்றங்கரை ஓரத்தில் நாவல் மரம், வெண்ணாவல் மரம், அந்த மரத்துங்கீழ ஒரு சிவலிங்கம் இருக்குது. அந்த சிவலிங்கத்துக்கு அந்த மரத்தில் இருக்கிற சிலந்தி என்ன பண்ணுது, ஐயோ அவர் வெயிலில் உட்காந்துன்னு இருக்காரு, நம்ம சிவபெருமான் அந்த லிங்கம் வெயிலில் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய கஷ்டப்பட்டு அதனுடைய வாயிலிருந்து அந்த நூலை இழைச்சி அது பந்தல் மாதிரி தினம் கட்டுது.
வந்துக்கிறாரு. அதனால மேலே மலையை ஆட்டு வெயில் அடிக்காது இருக்குது.
அது கட்டி சிவபெருமானுக்கு வெயில் அடிக்காமல் நிழல் பண்ணணும்னு பண்ணி வைக்குது. அந்த இடத்துல அந்த
மேலே இலையெல்லாம் போட்டு வலையில மேலே இலையெல்லாம் போட்டு மூடிடுச்சு.
அச்சிவலிங்கத்தை யானை ஒன்று கண்டது. முன் செய்த தவத்தால் அந்த யானைக்கு தெய்வ உணர்வு தோன்றியது. அந்த யானை துதிக்கையால் தினந்தோறும் அது வந்து அதுக்கு மனசில் பூந்துச்சு, அப்பா நம்ம சிவபெருமானுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தினந்தோறும் தண்ணி எடுத்து துதிக்கையால் அவர் மேலே பீச்சி மலர் பறித்து வச்சு பூஜை பண்ணிட்டு போகுது.
ஆன்மீகம் போட்டு
இந்த தண்ணி பிடிச்சி அடிக்கும்போது அங்கே இருக்கிற அந்த சிலந்தி ஒட்டடையெல்லாம் தட்டிட்டு தண்ணி அடிக்குது. இதுக்கு சிலந்திக்கு தெரியும் யானை வந்து இது மாதிரி பண்ணுதுன்னு. ஆனால் யானைக்கு தெரியாது சிலந்தி அங்கே இருக்கிறது. இது தினந்தோறும் என்னடா இது ஒட்டடை பிடிச்சிடுச்சே, இது இது மாதிரி பந்தல் இருக்குதுன்னு யானைக்கு தெரியல. இப்படியே பண்ணின்னு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இது சிலந்தி கூடு க சிலந்தி வலை பின்னுறதும், யானை வந்து அதை களைச்சி தண்ணி அடித்து பூஜை பண்ணிட்டு போகிறதும் பண்ணினுக்குது.
தண்ணி அர்ச்சனை பண்ணுறது
இது ஒரு நாள் சிலந்திக்கு கோவம் வந்துடுது. நம்ம வெயில் அடிக்காமல் இருக்கணும்னு இப்போ நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உயிர் அதனுடைய சக்தியெல்லாம் திரட்டி அந்த நூலை பின்னுது இல்லையா, அதுக்கு கடுமையான கோபம் வருது. இத்தை ஒழிச்சு கட்டினா தான் நம்ம சிவபெருமான் வெயில் இல்லாமல் நிம்மதியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இது போய் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுது, நன் சிலந்தி போயிட்டு யானையோட துதி கையில் போய் பூந்துக்குது.
அது யானை துதிக்க உள்ள பூந்து பூந்து கடிக்குது.
பூந்து கடிக்கலான்னு போன உடனே இது கடித்த உடனே சிலந்தி என்ன யானை என்ன பண்ணுது, துதி கையை ஓங்கி தரையில் அடித்த உடனே அதுக்கு ஒரு சின்ன இது கூட உள்ளே போச்சுன்னா மாட்டிக்கிச்சுன்னா அவ்வளோதான், அது உயிர் போயிடும்.
தரையில்
ரெண்டு பேரும் சிவலோகம் போய் சேர்றாங்க. சேர்ந்த உடனே யானைக்கு எதுவும் தெரியாததுனால மோட்சம் மோட்சத்துக்கு போயிடுது.
மோட்சம்.
பூஜை பண்ண பலன் மோட்சத்துக்கு போயிடுது. அப்போ சிலந்தி கேட்குது, அது தினம் வந்து என்னை தொல்லை பண்ணிச்சே, நீங்கள் அதுக்கு மட்டும் மோட்சம் கொடுத்துட்டீங்களே தகுமானா? சிலந்திக்கு நீ பண்ணது தெரியாது, எனக்கு பூஜை பண்ணணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் அதுக்கு தெரியும், ஆகையினால யானைக்கு மோட்சம்.
மட்டும்தான் யானைக்கு இருந்தது.
நீ தெரிஞ்சு இது வந்து பண்ணுதுன்ற தெரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருந்த, ஆகையினால நீ மறுபிறவியில் எடுக்கணும், மறுபிறவி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பிறந்து நீ என்ன ஆசைப்பட்டியோ அதெல்லாம் செய்யின்னு அனுப்பிச்சி வச்சிடறார்.
நீ வளர்க்குறீங்க எடுத்து என்னை என்னை வந்து அடி
அந்த காலகட்டத்தில்
அரசராக பிறகு செய்கிறார்.
அந்த சோழர் குலத்தில் சுபதேவர் அப்படின்றவரும் கமலாவதி அம்மாவும் குழந்தை இல்லாமல் ரொம்ப காலம் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணி தவம் இருக்கிறாங்க. அப்போ அந்த சிலந்தியை அந்த கமலாவதி அம்மாவுடைய வயிற்று கருவில் அனுப்பிடுறாரு.
பாருங்க,
அங்கே போய் அந்த அம்மா நேர காலம் வந்தவொடனே, பேருகாலம் வந்தவொடனே அந்த ராஜா இல்லையா அவங்க க குளத்துல கேட்குறாங்க, ஐயா இப்போ பிறக்க போகிற அந்த கருத்தரிக்க இருந்ததுலேருந்து பிறக்க போகிற நேரம் வரையும் அவங்க ஜோசியெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ குடும்ப ஜோதிடர் வந்து சொல்கிறார், ஐயா நம்ம ராணி அம்மா இந்த மாதிரி இன்னும் ஒரு நாள் தள்ளி பிறந்ததுன்னா பெரிய அளவில் அவன் கோயிலெலாம் கட்டுவான், நல்ல சிவபக்தனாக திகழ்வான் அப்படின்னு ஆட்சி செய்வான், அந்த புவனத்தையே ஆளுவான் அப்படின்னு சொன்னால், அப்படியா?
உலகம் பூரா ஆட்சி செய்வார்.
இதை அரசியோட காதில் சொன்ன உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்படியா ஒரு நாழி போய் பிறந்தா அப்படி வருமா அப்படின்னு சொல்லிட்டு என் காலை ரெண்டுத்தையும் தூக்கி மேலே கட்டுங்க உத்தரத்தில், நான் அப்புறம் அந்த ஒரு நாழி கழிஞ்ச உடனே என்னை இறக்கி விடுங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு நாழிகை அந்த ஒரு நாழிகைக்குள்ளே நான் கீழே இறக்கி விடுங்க, அதுக்கப்புறம் நம்ம குழந்த பிறக்கட்டும் அப்படின்றாங்க.
தலைகீழ கட்டு ஒரு நாள் இல்லை, ஒன்றரை மணி நேரம்
அப்புறம் அந்த அம்மா இது வந்து உயிருக்கு ஆபத்துன்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, என் குழந்த அந்த ஒரு நிமிஷம் தள்ளி பிறந்தா, ஒரு நாழி தள்ளி பிறந்தா இந்த உலகத்தையே ஆளுவானா, சிவாலயம் கட்டுவானாமே, அதுதான் நம்மளுக்கு தேவை. நம்ம குழந்தை அழைக்கிறது பெருசு இல்லை, நம்ம சிவாலயம் சிவ பூஜை பண்ணுறதுக்கு ஒரு குழந்தை வருதே எவ்வளோ ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு சைவம் தழைக்குமே அப்படின்ட்டு அந்த அம்மா தலைகீழாக பிடிச்சி புத்தகத்தில் கட்ட வச்சிடுறாங்க.
தலைகீழ நிற்கிற கட்டு
கட்டிட்டு அதுக்கப்புறம் இறக்கி விடுறாங்க. அப்போ அந்த என்ன பண்ணுது, அந்த தலைகீழாக இருந்ததால் அந்த குழந்தை கண்ணில் ரத்தம் பரவிடுது.
கண்ணெல்லாம் ரத்தம் பரவி போச்சு. செங்கண்ணு
குழந்தை பிறந்த உடனே கண்ணு அப்படியே சவ சவ சவனுக்குது. அந்த குழந்தையோட கண்ணு ரத்தம் பா பாஞ்சதால் குழந்தை நல்லா அழகாக பிறந்துடுச்சு. அந்த அம்மா பார்த்து கோட் செங்கண்ணனோ அப்படின்றாங்க.
செங்கண்
கோட் செங்கண்ணனோ அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தலையை தடவிட்டு உயிர் பிரிஞ்சிடுது. அதுக்கப்புறம் இவரை வளர்த்து ஆளாக்கி இவருக்கு சோழ சுபதேவர் அக்குழந்தையை வளர்த்து பொன்முடி சூட்டி உலக பொருள்கள் பொய்யென்று கருதி மெய்ப்பொருள் அடைய தவத்தை மேற்கொண்டு சிவலோகம் சென்றார். அவர் இவருக்கு எல்லாத்தையும் முடிசூட்டி வச்சுட்டு, நான் இதுக்கு மேல்பட்டு இங்கே இல்லைப்பா, நான் கிளம்புறேன், நான் சிவபெருமானுடைய திருவடியை போய் அடையிறன்னுட்டு அவர் கிளம்பிடுறாரு.
மூடி சுற்றி பணியெல்லாம் செய்து யாத்திரை போகிறோம், யாத்திரை போய்
யாத்திரை கிளம்பிடுறாரு. சிவனுடைய திருவடியை போய் சேர்ந்துடுறாரு. கோச்செங்கட் சோழன் நாட்டுரிமை ஏற்று நீதி தழைக்க செங்கொல் ஒச்சினார்.
நீதி
நல்ல நீதி தழைக்க நல்ல ஆட்சி பண்ணுறாரு. திருவானைக்காவல் அவர் முற்பிறவியில் சிலந்தியாய் இருந்து இறைவரை போற்றிய முன் உணர்வு அவருக்கு சிவபெருமான் அருளால் தோன்றியது.
தோன்றியது, திடீர்னு தோன்றியது.
அவருக்கு அந்த நினப்பு வருது.
திருவானைக்கா
நினப்பு வந்த உடனே திருவானைக்காவலில் போன உடனே அப்போ யானை நம்மளுக்கு விரோதியாக வந்ததுடா.
நினப்பு வருது.
அவர் சிதம் அப்புறம் என்ன பண்ணுறாரு, யானை பூராதபடி வெண்ணாவல் மரத்தோடு சிறப்பான கோவில் ஒன்று கட்டினார். மேலும் பல கோயில்களை கட்ட அவரது தூய உள்ளம் விளைந்தது. அவர் அமைச்சர்களை ஏவி சோழ நாட்டில் பல சிவன் கோயில்களை கட்டினார்.
கோயிலை கட்டினார்.
அங்கெல்லாம் நித்திய பூஜை நடக்க பெரும் பொருளை மூலதனமாக்கினார்.
பெரும் பொருளை
கோயில் கட்டினா போராது, தினந்தோறும் பூஜையெல்லாம் நடக்கணும்னு பெரும் செல்வத்தை கோயில்களுக்கு செய்தார்.
அவரும் கொட்டினார். ஆறு ஆறு ஜாமமும்
அவர் சிதம்பரத்தை அடைந்து இறைவனடி தொழுது தொழுது கொண்டிருந்தார். அவர் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு இல்லங்கள் கட்டி கொடுத்தார்.
அங்கே உங்களுக்கு
அந்த தில்லைவாழ் அந்தணர்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் பாடினார் இல்லையா, அந்த தில்லைவாழ் அந்தணர்கள் அவங்கெல்லாம் வாழறதுக்கு நல்ல வீடு அமைச்சு கொடுத்தாராம். இப்படியெல்லாம் பல தொண்டு செய்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுல வரிசையில் வந்தவர் நம்ம கோச்செங்கட் சோழனார்.
ஆனந்த கூட்டத்தில் ஆனந்த
எவ்வளோ ஒரு அருமையான வரலாறு பாருங்க. சிலந்தியாய் இருந்து வழிபட்டு அவர் பண்ணது ஒரு புண்ணியம் ஒரு பாவம். அந்த பாவத்துக்கும் இறைவன் நல்வழியை காட்டிட்டார். நீ ஒரு புண்ணியம் பண்ண இல்லையா, ஆகையினால அடுத்த பிறவியில் நீ நினச்சதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய கர்ப்பத்தில் பிறக்க வச்சு ராஜாவாக பிறக்க வச்சு ஒரு சிவாலயம் இல்லை நிறைய சிவாலயம் கட்டி அந்த தில்லைவாழ் அந்தணர்களுக்கும் வீடு கட்டி கொடுத்து நல்ல வண்ணம் வாழ்ந்து சிவாலயங்கள் அமைச்சா போகிறது, சிவ பூஜைகள் அதுக்கு தேவையான தினந்தோறும்
அரசனாக ராஜாவாக படைக்கும் வீடு அடையாறு பணம் கொடுக்குறது
நைவேத்தியமெல்லாம் தவறாது நடக்கணும்னு பெரும் செல்வத்தை அந்த கோயில்களுக்கெல்லாம் நிதி எழுதி வச்சார்.
எழுதி வச்சிட்டாங்க எல்லா கோயிலுக்கும்.
அப்படியெல்லாம் ஆண்டு நல்வழி படுத்திட்டு போனார் அந்த கோச்செங்கட் சோழனார் நாயனார் புராணம்.
நாயனார் திருவடி
இது வரைக்கும் நீங்கள் கேட்டீங்க. இதை கேட்டு உங்களுடைய மனம் ஒரு நிலை படணும். இறைவனுடைய தொண்டில் மென்மேலும் நம்மளை புகுத்திக்கணும். சும்மா நம்ம மேலுக்கு போய் செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மேலே குறை சொல்லிக்கணும்னு செய்யாதீங்க. நம்மளால் முடிஞ்ச தொண்டை இறைவனுக்கு மனமும் வந்து செய்யுங்க. ஏன்னா நம்மளை இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா அவரு நம்மளை படைச்சதோடு இல்லை, நம்மளை கருவில் இருந்து பார்த்தீங்களா அந்த சிலந்தியை கொண்டுகிட்டு போய் அந்த அம்மாவுடைய கருவில் வச்சு அந்த குழந்தை எந்த காலத்தில் பிறக்கணும்னு நியமித்து அந்த குழந்தை வந்து எவ்வளோ சிவாலயம் கட்டணும்னு எல்லாத்தையும் வகுத்துட்டார் பாருங்க. ஒரு பிறவியை மறைச்சிட்டாரு. மறைச்சி அது எப்போ ஞாபகப்படுத்தணுமோ படுத்திட்டார். ஓ, இந்த திருவானைக்காவலில் தான் நம்ம சிலந்தியாக இருந்து நம்ம பூஜை பண்ணின்னு இருந்தோமா அப்படின்னு சொல்லி அந்த சிவாலயம் கட்டி யானை புகாதபடி அவருடைய தலங்கள்லாம் அவருடைய கோயில் கட்டின கோயில்லாம் யானை புகக்கூடாது அப்படின்னு சொல்லி கட்டினார்.
எல்லா கோயிலும் ஏன்னா வந்து தடுக்க
அப்படி ஒரு அருமை வாழ்ந்த கோச்செங்கட்சோழநாயனார் இவருடைய வரலாறை கேட்ட அனைவருக்கும் எல்லா வளமும் பெருகணும்னு இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கின்னு பெருமானுடைய திருவருள்.
எங்கள் சோழன் திருவடி வேண்டிய நமச்சிவாய்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கோச்செங் செங்கட்சோழ நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடியிலே
சேக்கிழையம் பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடியிலே போற்றி போற்றி.